அட்சதையோட முக்கியத்துவம். நம்ம கல்யாண வீடுகள்ல எல்லாம் மணமக்களுக்கு நம்ம அட்சதை போட்டு வாழ்த்துறோம். அந்த அட்சதையை வந்து நம்ம எப்படி வாழ்த்தணும், எப்படி அட்சதை போட்டு எப்படி வாழ்த்தணும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி அட்சதையை இந்த மாதிரி வித்தியாசமான முறையில் எப்படி பேக் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் தான் நம்ம இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கிறோம். அட்சதையோட முக்கியத்துவத்தை நம்ம இதில் சொல்லியிருக்கிறோம். அது என்ன சொல்லியிருக்கோம், எப்படி சொல்லியிருக்கோங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குக்கிங் வீடியோ எதுவும் போடலைங்க. இன்றைக்கி அட்சதையை பற்றின ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கல்யாண வீடுகளெல்லாம் நம்ம அட்சதை போடுவோம்ல, அந்த அட்சதை வந்து நான் இப்போ சமீபத்தில் மகாராஷ்டிராவில் ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தேன். அங்கே வந்து நம்மளுக்கு நம்ம அட்சதையை வந்து எப்படி பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதை வந்து நம்ம வீடியோவில் நம்ம போட்டோம்னா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கோ இல்லை நம்மளோட நண்பர்களுக்கோ யாருக்காவது உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். எப்படி பண்ணியிருக்கா பாருங்கள். அழகாக குட்டியாக ஒரு பாக்கெட்டு, அதுக்கு ஒரு நாட்டு, நல்லா ஒரு பை மாதிரி தைச்சிட்டு இந்த மாதிரி சைனிங் கிளாத் எடுத்து அதில் தைச்சிட்டு அது உள்ளே வந்து அரிசியை போட்டு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இதை நம்ம உள்ளே நுழையும் போதே கொடுக்குறாங்க. நம்ம வாங்கி வச்சுட்டு நம்ம தாலி கட்டும்போது மணமக்களை வாழ்த்தும் போது இந்த அட்சதையை போட்டு வாழ்த்தணும். இந்த இது எனக்கு பிடிச்சிருந்தது பார்க்க. சரி, இதை எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கலாமே, நம்ம வீடியோவில் போடுவோம் அப்படின்னு தான் வீடியோ போட்டிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் பார்த்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணலாமான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இந்த அட்சதையை பற்றி நான் சொல்லணும். அட்சதை வந்து நம்ம இங்கே நம்ம கல்யாண வீடுகள்ல எல்லாம் நம்ம வந்து இந்த அட்சதை வச்சு பூ வச்சு அட்சதை வச்சு தட்டில் கொண்டு வருவாங்க. நம்ம கொஞ்சம் எடுத்துக்குவோம். நம்ம கல்யாணம் தாலி கட்டும்போது நம்ம இங்கேருந்தே வந்து அட்சதையை நம்ம அங்கே தூக்கி எறிவோம். தூக்கி எறிகிற மாதிரி தானே போடுறோம். நம்ம இங்கேருந்து அப்படி தூக்கி போடுறோம். எல்லாம் ஏன் என்ன காரணம் அப்படின்னா, நம்ம பக்கத்தில் எல்லோரும் போய் நிற்க முடியாது. ஸ்டேஜில் இவ்வளோ பேர் தான் நிற்கலாம்னு எல்லோரும் போய் நின்னோம்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும் தான் நம்ம போகிறதில்ல. ஆனால் இன்னொரு ஒரு ஐடியா இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று தாலி கட்டி முடித்த உடனே மணமக்கள் இப்படி நடந்து வந்தாங்கன்னா நம்ம அட்சதையை அவங்க மேலே போட்டுடலாம். நடுவில் பாதை இருக்கும்ல மண்டபத்தில், இங்கிட்டு இங்கிட்டு நம்ம உட்காந்துருந்தாலும் நடுவில் இருக்க பாதையில் அவங்க நடந்து வரும்போது நம்ம அந்த அட்சதையை அப்படி தூவலாம். அவங்க மேலே அட்சதை போட்டு வாழ்த்தலாம். இப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஸ்டேஜுக்கு மேலே ஏறி போவோம்ல, எப்படி ஃபோட்டோ எடுக்கவோ ஒரு கிஃப்ட்டுக்கு பண்ணவோ நம்ம மணமக்களை வாழ்த்துறதுக்கோ நம்ம ஸ்டேஜுக்கு கூட்டம் குறைஞ்ச உடனே கூட நம்ம போய்க்கலாம். கொஞ்சம் தாலி கட்டி முடித்த உடனே நம்ம போவோம்ல, போகும்போது கூட நம்ம அந்த அட்சதையை அவங்க மேலே போட்டு நம்ம ஆசீர்வாதம் பண்ணலாம். இது ஒரு கண்டென்ட் சரி உங்கள்கிட்ட சொல்லலான்னு நான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி எத்தனையோ பேர் நினச்சிருக்கலாம், இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமலும் இருந்திருக்கலாம். தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். இது இது என்னோடய கருத்து சரியா என்னங்கிறத நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. அட்சதை பற்றி இந்த ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். அதே மாதிரி இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுக்குறதுமே பார்க்க அழகாக இருக்குது. இந்த மாதிரி யாரும் ட்ரை பண்ண முடிஞ்சால் ட்ரை பண்ணலாம். ஆனால் ஒரு ரொம்ப பெரிய வேலை இல்லை, குட்டி குட்டி பையாக தைக்கணும். ஸோ இந்த மாதிரி இப்போ எல்லாருமே வித்தியாசமாக ஏதாவது பண்ணணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி கூட பண்ணலாம்ல, அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஓகேங்க, நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.